TCH நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு நம்ம மருத்துவமனையில் நடந்தது. ஸோ அதை வந்து தான் உங்ககிட்ட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணணும் இல்லை தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் ஒரு சகோதரர் வந்து வந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 42 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர். ஸோ அவர் இங்கே வந்ததற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சர்க்கரை நோய் வந்து இருந்தது. ஆனால் அதுக்கு வந்து நான் மெடிசன்ஸ் எடுக்கலை. நான் வந்து உணவு முறையிலேயே வந்து நான் வந்து சீராக வச்சுக்க வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாக வந்து எனக்கு கால்களில் வந்து வீக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து இதுதான் அவரோட மெயின் கம்ப்ளைண்ட்டாக வந்து இருந்தது. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அவருக்கு ரெண்டு கால்களையும் வீக்கம் ஏற்பட்டதுக்குரிய காரணம் என்னென்னா, கிரியாட்டினின் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. 4.5 அப்படிங்கிற அளவில் வந்து இருந்தது. அடுத்து என்ன அப்படின்னா, அவரோட ரத்தத்தின் சர்க்கரை அளவு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது சீராக தான் இருந்துச்சு, ஒன்றும் பெருசாலாம் இல்லை. 6.1 6.2 அந்த லெவலில் தான் இருந்தது. ஸோ அவருக்கு பிளட் ப்ரெஷர் பெரிதாக கிடையாது. இப்போ வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டிருக்கனால பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது. பட் முன்னாடி பிளட் ப்ரெஷருக்குரிய ஹிஸ்ட்ரி எல்லாம் கிடையாது. ஸோ ஏன் இவருக்கு வந்து இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, ஒரு சில ஆராய்ச்சி தரவுகளும் அதே மாதிரி தான் வந்து காமிக்குது. என்ன அப்படின்னா, இந்த சகோதரர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருட காலமாக தினமும் காலை வந்து என்னென்னா பாகல் ஜூஸ் வந்து எடுத்துகிட்ருக்காரு. ஸோ பாகல் ஜூஸ் எடுத்ததுனால வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுமானா அப்படிங்கிறது கிடையாது. பட் எந்த மாதிரியான சூழ்நிலையில் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய அந்த 4 வருட இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இவருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே இவரோட தந்தைக்கும் சிறுநீரக செயலிழப்பு வந்து இருந்திருக்கு. ஸோ அப்போ என்ன காரணம், இவங்க சித்தப்பாவுக்கும் இருந்தது அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி இருந்திருக்கு. ஸோ இவர் முன்னாடி ஒரு ஸ்கேன் பார்த்தப்ப அவருக்கு அதில் பாலிசிஸ்டிக் கிட்னி இவருக்கும் இருந்திருக்கு. இவங்க தந்தையாருக்கும் வந்து என்னென்னா அந்த பாலிசிஸ்டிக் கிட்னியால் தான் வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டுருக்கு. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர் வந்து என்ன அப்படின்னா, அதை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லாமல் சர்க்கரை நோயை சீர் செய்ய வந்து பாகல் ஜூஸ் எடுத்தார். ஸோ எந்த வழியில் இந்த பாகல் ஜூஸ் வந்து இவரை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு இந்த மாதிரி கொண்டு வந்தது? பாகல் ஜூஸ் எடுக்கும் பொழுது, சர்க்கரை நோய்க்காக எடுக்கும் பொழுது நம்ம என்ன கவனத்தில் கொண்டு வரணும், பாகல் ஜூஸ் சிறுநீரக செயலிழப்புக்கு நல்லதா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக பாகல் ஜூஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும், குறிப்பாக நம்ம ஆசிய கண்டங்களில் வந்து பல நாடுகளில் என்ன அப்படின்னா சர்க்கரை நோய்க்கு இந்த ஜூஸை வந்து குடிப்பாங்க. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதனுடன் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து அரைச்சி குடிப்பாங்க. இதுதான் காலை வெறும் வயிற்றில். ஏன்னா பாகல் சாறுக்கு நல்ல நன்மைகள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல வந்து வேஸ்ட்டாக செல்கள் டேமேஜ் அடைகிறத வந்து தவிர்க்கும், தாபிதத்தை வந்து குறைக்கும், இந்த இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீர் செய்யும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. இது இல்லாமல் பொதுவாக யூஸ்வலாக நம்ம ஒரு உணவு மூலிகை அப்படின்னு எடுத்தோம்னா அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 கிராம் பாகல் ஜூஸில் வந்து 17லேருந்து 20 கேலரிஸ் தான் இருக்குது. ஸோ கேலரிஸ்லாம் பெருசாக ஜாஸ்தியாக கிடையாது. அதே மாதிரி இதில் அதிகமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட்டும் அதிகமாக இதில் வந்து இருக்குது. ஃபேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 0.1லேருந்து 0.2 கிராம் இருக்குது. புரதம் அப்படிங்கிறது 1 கிராம் தான், பெருசாக எதுவும் அதிலெல்லாம் கிடையாது, அதனால பாதிப்புகள் கிடையாது. கார்போஹைட்ரேட்டும் 3லேருந்து 4 கிராம் தான் இருக்குது. ஃபைபர் சத்து அப்படிங்கிறது 1.5லேருந்து 2.8 மில்லிகிராம் இருக்குது. யூஸ்வலாக காய்கறிகள் அதுலேருந்து இருக்கக்கூடிய ஜூஸ்னாலே ஃபைபர் வந்து இருக்கும். ரொம்ப இதில் முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து வந்து இருக்குது. ஸோ விட்டமின் சி சத்து நம்ம டெய்லி அளவை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய அளவு விட்டமின் சி சத்து இருக்குது. இது இதோட ஒரு முக்கியமான பெனிஃபிட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இதில் ஃபோலேட் இருக்குது, விட்டமின் ஏ சத்து இருக்குது, கிட்டத்தட்ட 477 IU வந்து இருக்குது. பொட்டாசியம் வந்து 296 மில்லிகிராம் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராமில் தான் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 250 ml வந்து நம்ம வந்து இதை எடுப்போம். ஸோ இதை எடுக்கும் பொழுது ஃபஸ்ட் இதில் இருக்க நன்மைகள்லாம் வந்து பார்த்துடலாம். இதில் இருக்க நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாலிபெப்டைட் பி அப்படிங்கிறது இருக்குது, கெராண்டின் அப்படிங்கக்கூடிய அல்கலாய்ட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இதனுடைய மெயின் இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. அதாவது என்ன அப்படின்னா டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மெயின் பிரச்சனையே என்ன அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து அவர்களால் என்ன அப்படின்னா செல்களுக்கு வந்து கடத்த முடியாத நிலை வந்து ஏற்படும். அதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை தடுக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பாகல் ஜூஸுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பாகல் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு சொல்கிறோம். ஏன் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறப்ப நார்மலாகவே ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் என்னதுன்னா விட்டமின் சி. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த விட்டமின் சி இதில் எவ்வளோ அப்படின்னா நார்மலாக தேவைப்பட விடும் அளவை விட அதிகமாக இருக்கிறனால விட்டமின் சி எதற்கு ரொம்ப முக்கியம்னா இரத்த நாளங்களுக்கு ரொம்ப முக்கியம். இரத்த நாளங்களில் அடைப்புகள் ஏற்படாமல் நம்மை தடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்து அதில் இருக்குது. அடுத்து வந்து இது தாபிதம், ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு சர்க்கரை நோயாளிக்கு சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா அதற்கு அங்கு ஓடக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கணும். அதாவது ரீனல் ஆர்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதில் அக்ளூஷன் அடைப்பு எதுவும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதுக்கு விட்டமின் சி ரொம்ப முக்கியம். அப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு டயபெட்டிக் நெஃப்ரோபதி வரக்கூடாது அப்படின்னா அதற்கும் இது ரொம்ப முக்கியம். அதனால என்னென்னா இந்த பாகல் ஜூஸை எடுக்கிறனால சிறுநீரக செயலிழப்பு வராது. மாறாக அந்த சகோதரருக்கு என்ன இருந்தது அப்படின்னா முன்னாடியே பாலிசிஸ்டிக் கிட்னி இருந்தது. அப்போ எது இவரை ரொம்ப அதிகமாக தூண்டி விட்டுச்சுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அதிக அளவு பொட்டாசியம் சத்துக்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வெறும் 100 கிராமுக்கே 296 மில்லிகிராம் வந்து பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ நார்மலாகவே பாலிசிஸ்டிக் கிட்னி இருக்கும்பொழுது சிஸ்டி பெருசாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு வடிகட்டும் திறன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ நார்மலாகவே பொட்டாசியம் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஓவர்லோடாக தான் ஆகும். அப்போ இதுவும் ஜாஸ்தி ஆகும் பொழுது உணவு மூலையும் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறது நம்ம தினமும் எடுக்கும் பொழுது, இதை மட்டுமா எடுப்போம், இது இல்லாமல் நம்ம மற்ற உணவுகளும் எடுப்போம், அதிலிருந்தும் நமக்கு பொட்டாசியம் வரும் பொழுது சிறுநீரக செயலிழப்பு, பாலிசிஸ்டிக் கிட்னி இருக்கிறவங்களுக்கோ இல்லை ஏற்கனவே அவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கும், அது தெரியாதவங்களுக்கோ அது பெரும் பாதிப்பை வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செய்து பாகல் ஜூஸை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சலேட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஆக்சலேட் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது நார்மலாகவே ஈஸியாக சிறுநீரகத்தில் கற்கள் வந்து ஃபார்ம் ஆகும். பாலிசிஸ்டிக் கிட்னி உள்ளவர்களோ இல்லை சிறுநீரக செயலிழப்பு இருப்பவர்களோ இதை ஜூஸை எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சிறுநீரக கற்கள் வந்து அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் என்னென்னா அதுவும் சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரெண்டு மேஜரான ப்ராப்ளம். ஏன் வந்து இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த பாகல் இலை ஜூஸை வந்து பார்த்து எடுக்கணும்னா. இது இல்லாமல் வேறு இரண்டு காரணங்கள் என்ன அப்படின்னா நார்மலாகவே இந்த பாகல் ஜூஸ் வந்து ட்ரக்கோட இன்ட்ராக்ட் பண்ணும். குறிப்பாக ஏற்கனவே நம்ம சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்துகிட்ருக்கோம், இல்லை ஏதாவது பிளட் தின்னர் எடுக்கிறோம் அப்படின்னா மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் தான் அது எடுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு செரிமானத்தில் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிஸ்டர்பன்சஸ். ஏன்னா இதில் கொஞ்சம் நார்ச்சத்துக்கள் போன்றவை இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு உப்புசம், கழிச்சல், ஒரு மாதிரி மந்தத்தன்மை, ஏப்பம் போன்றவை இருக்கும். ஸோ இது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால் என்ன அப்படின்னா பாகல் ஜூஸ் அப்படிங்கிறது சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தாது. ஆனால் சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் அவங்க உடம்புல ஏற்கனவே இருந்தது, இல்லை சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துட்டுருக்கு, அதை அறியாமல் நம்ம பாகல் ஜூஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகும். அப்போ பாகல் ஜூஸ் எடுக்கிறவங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே சுகர் குறையணும் நல்லா ஒரு டம்ளர் அப்படி எடுக்காமல், இப்போ நான் ஒரு பாகக்காவை இது பண்ணி ஜூஸ் எடுக்கணும்னு சொல்கிறேன். என்ன தான் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்தாலும் எவ்வளோ அப்படின்னா 30 ml 50 70 ml. இதைத்தான் நம்ம இனிஷியலாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எம்டி ஸ்டமக்கில் எடுக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். யாராக இருப்பினும் சர்க்கரை நோயாளிகள் பாகல் இலை ஜூஸ் நீங்கள் டெய்லி எடுக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, உங்களோட ரீனல் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, குறிப்பாக வந்து electrolytes, sodium, potassium, chlorine, bicarbonates, இது நாலும் சீராக இருக்கா. இதில் சோடியம் பெருசாக வித்தியாசம் வந்து இருக்காது, என்ன ரொம்ப நிலை மோசமான பிறகு தான். பொட்டாசியம், இந்த பைகார்பனேட்ஸ் இதில் எல்லாம் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா, பைகார்பனேட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நம்ம விழித்து கொள்ள வேண்டும். அது மாதிரி ஆர்கானிக் பாஸ்பரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த அளவையும் பார்க்கணும். அதுவும் அதிக அளவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாலிசிஸ்டிக் கிட்னி இல்லைனாலும் இத்தகைய சர்க்கரை நோயாளிகள் அவங்க இந்த ஜூஸை குடிக்கிறத வந்து அறவே வந்து நிறுத்திடணும். அதேமாரி வேறு ஏதாவது தொந்தரவுகள் அவர்களுக்கு இருக்கா, மயக்கம், தலை சுற்றல், IBS போன்றவர்களும் இருந்ததுனாலும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் தான் பாகல் ஜூஸ் எடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது. எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, இங்கு உணவின் மீது தவறு கிடையாது. ஆனால் ஏற்கனவே நமக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு நமக்கு தகுதியை மீறிய ஒரு உணவு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது அபத்தியத்தை உண்டு பண்ணி நம்ம நோய் நிலையை வந்து மோசமடைய செய்யுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.